ஹாய், இந்த வீடியோ எதை பற்றி பார்த்தீங்கன்னா, என்னோடய யூடியூப் ஜேர்னியோட ஒரு வருஷத்தோட அந்த வீடியோ தான். One year of YouTube journey video தான் இது. வந்து எத்தனை பேருக்கு பிடிக்கும் என்னான்லாம் தெரில எனக்கு. நான் ஏன் அப்புறம் போடுறேன்னு கேட்டிங்கன்னா, க போன வருஷம் நவம்பர் தான் நான் வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணேன். அது இப்போது ஒரு நவம்பர் வந்துச்சு. இந்த ஒன் இயர் பற்றி எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு, அதனால் சொல்கிறேன். இது கொஞ்சம் என்னோடய சொந்த கதை சோக கதை மாதிரி தான் இருக்கும். அதனால் விருப்பம் இருந்தால் பாருங்கள், விருப்பம் இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஏன்னா ஏன்னா பிடிக்காம எதுக்கு வீடியோ பார்க்கணும், அதனால் சொல்கிறேன். அப்புறம் வந்து இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இதில் இருக்கிற வீடியோ கிளிப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா, சும்மா நான் ஃபோனு அப்பப்போ ரெக்கார்ட் பண்ணது அந்த மாதிரி கிளிப்ஸ் தான் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம இன்ஸ்டாவில் சும்மா போடுறதுக்காக எடுத்தது, அந்த மாதிரி எல்லாமே மிக்ஸ்டாக தான் இருக்கும். ஏன்னா இப்போ நான் வந்து கொடுக்க போகிற கண்டென்ட்டுக்கு வந்து வாய்ஸ் ஓவர் தான் முக்கியம். வீடியோ வந்து எதுவும் அந்தளவுக்கு தேவைப்படாததுனால ஸ்டோரேஜில் எது எதெல்லாம் இருந்துச்சோ அதெல்லாம் எடுத்து போட்டு ஒரு கொலேஜாட்டம் பண்ணியிருக்கேன். அதனால் இது ஒன்று கதை கேட்குற மாதிரி தான் இருக்கும். விருப்பம் இருக்கிறவங்க கேளுங்க. ஏன்னா ஒரு வருஷம் யூடியூப் ஆகிப்போச்சு, ஆனால் இன்னும் நமக்கு எதுவும் அதை பற்றிலாம் சொல்கிறேன், மானிட்டைசேஷனு காசு வருதா இல்லையான்றதை பற்றிலாம் அடுத்தடுத்து சொல்கிறேன். சரி, ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும்னு ஆரம்பிக்கலை. நம்ம ஒரு ஃபோன் வாங்கி மெயில் ஐடி க்ரியேட் பண்ணாலே நமக்கு யூடியூப்பு சேனல் உருவாகிடுமா? அந்த மாதிரி நான் மெயில் ஐடி க்ரியேட் பண்ணேன்னு உருவாயிடுச்சு. ஆனால் நான் எதுவும் வீடியோஸ்லாம் போட மாட்டேன். ஏன்னா அப்படி ஒன்று யூடியூப்பு இப்படி இருக்குன்றதே தெரியாது நான் ஃபோன் வாங்கும் போதெல்லாம். அதனால் சும்மா மெயில் ஐடி க்ரியேட் பண்ணேன். அது இப்போ நான் ஏன் சொல்கிறேன்னா, அது சேனல் க்ரியேட் ஆகிட்டு இப்போ என்னோடய சேனல் எப்போ க்ரியேட் ஆகிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனுன்னு சொல்லும். அதனால் சொல்கிறேன் அது அப்படியே க்ரியே அப்பயே க்ரியேட் ஆகிடுச்சுன்றது. சரியா? அதுக்கப்புறம் வந்து எனக்கு என்னை இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், இல்லை எஃபியில் யாரும் தெரில, இன்ஸ்டா எஃபியில் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கும் தெரியும். நான் வந்து புறாவை விட எனக்கு மாடு தான் பிடிக்கும். அது வந்து என்னை ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாருக்கும் தெரியும். நான் எப்பயுமே மாடு பற்றி தான் போட்டுக்கினே இருப்பேன். அதனால் மாடு தான் எனக்கு பிடிக்கும். இதுக்கப்புறம் இந்த சேனலில் மாடு ரிலேட்டடாக வருமா, புறா ரிலேட்டடாக வருமான்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் டவுட்டு. மாடு ரிலேட்டடாக வருமானு அதுவும் டவுட்டு தான். இருந்தாலும் அது வர வாய்ப்பு இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். தெரியல, அது இதுக்கப்புறம் நானே என்ன பண்ணுவேன்னு தெரில. எனக்கே எந்த ஐடியாவும் இல்லை, என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்ட்டு. சரி, அதுதான். அது வந்து நான் மாடு ரிலேட்டடாக பொங்கல் வீடியோ அதெல்லாம் நான் வந்து எனக்காக எடுத்து வச்சுருந்தேன். ஒரு டைம் என்ன பண்ணேன், சரி எதாச்சும் அதை வந்து யூடியூப்பில் போடுவோம், சும்மா ஏதோ வேறு ஏதோ ஒரு வீடியோ போட்டேன். அது வந்து போட்டுட்டு நான் அதுக்கப்புறம் டெலீட் பண்ணிட்டேன். அப்புறமா யூடியூப்பில் ஒரு டைம் போய் பார்த்தா அது இருந்துச்சு. அதுக்கப்புறம் எனக்கு என்ன தோணுச்சுன்னா, சரி நம்மளோட, ஏன்னா அந்த மாட்டு பொங்கல் வீடியோலாம் நான் எடிட் பண்ணி சும்மா எனக்காக வச்சுருப்பேன். அதை யூடியூப்பில் போட்டுவிட்டு நம்ம ஸ்டோரேஜ் ஸ்பேஸ்லேருந்து டெலீட் பண்ணிடலாம், யூடியூப்பில் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு நான் எல்லாத்தையும் ஒரு ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் மாதிரி யூடியூப்பை யூஸ் பண்ணின்னு இருந்தேன்.
அந்த கிளிப்ஸ்லாம் உங்களுக்கு அந்த வீடியோலாம் உங்களுக்கு நீங்கள் சேனலோட லாஸ்ட்டாக செக் பண்ணிங்கன்னா தெரியும். அதெல்லாம் தான் போட்டிருப்பேன், எங்கள் ஊர் திருவிழா வீடியோ, மாடு பொங்கல் வீடியோன்ட்டு. நான் அதை வந்து ஒரு ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் மாதிரி தான் யூஸ் பண்ணின்னு இருந்தேன். அது பார்த்திங்கன்னா அந்த டைமில் நல்லா வியூஸ் போயிருக்குது. அதெல்லாம் நான் அப்போ நோட்டீஸ் பண்ணல. இப்போ நம்ம நவம்பருக்கு அப்புறம் நான் ஒரு போன வருஷம் நவம்பர்லேருந்து புறா வீடியோ போட ஆரம்பித்தேன். சரி சும்மா போடுவோம், ஸ்டேட்டஸாக போட்டு இன்ஸ்டாவில் ரீல்ஸ் போடுறத விட யூடியூப்பாக போடுவோம் அப்படின்ட்டு தான் போட ஸ்டார்ட் பண்ணேன். அதே மாதிரி ஸ்டார்டிங்கில் வாய்ஸ்லாம் பேசியிருக்க மாட்டேன், சும்மா வீடியோ ஆட்டம் தான் எடுத்து எடுத்து அப்படியே ஊமை படம் மட்டும் தான் போட்டிருப்பேனே. அதுக்கப்புறம் ஷார்ட்ஸில் பார்த்திங்கன்னா அதை சினிமா சாங் போட்டு நான் அப்படியே போட்டுன்னு இருந்தேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே ரெண்டு முட்டை அங்கே ரெண்டு முட்டைன்னு வெறும் அது மாதிரி மட்டும் பேச ஆரம்பித்தேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தான் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ரொம்பவே பேச ஆரம்பிக்கிறேன். ஸ்டார்டிங்லாம் பேசவே மாட்டேன். ஓல்டு வீடியோஸ்லாம் பார்த்தா தெரியும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோஸ் போட்டுக்கின்னு இப்போ தான் வந்து கொஞ்சம் நிறையவே பேசுகிறேன். அதே மாதிரி தம்ப்நெயிலாக இருக்கட்டும், அதே மாதிரி தம்ப்நெயில் கண்டென்ட் இருக்குதுல்ல, நம்ம அந்த வேர்டிங்ஸ் போடுவோம்ல, அதெல்லாம் எப்படி பார்த்தா உள்ளே வருவாங்கன்ற மாதிரிலாம் வில்லங்கமாக போடுறது, அதெல்லாம் வந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாகவே தான் போட்டுக்கினே வந்தேன். ஆனால் இதுக்கே நமக்கு ஒன் இயர் ஆகிப்போச்சு. இந்த ஒன் இயரில் நான் டெய்லி வீடியோ போட்டிருக்கேனான்னு கேட்டிங்கன்னா ஒரு முந்நூற்றறுபத்தஞ்சு நாளில் முந்நூறு நாள் டெய்லி போட்டிருப்பேன். லாங் வீடியோவாக இல்லை, ஒரு வீடியோ போட்டிருப்பேன், இல்லை ஷார்ட்ஸாக போட்டிருப்பேன். அந்த மாதிரி ஏதாவது ஒரு அறுபது நாள் மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு கேப் விட்டு அடுத்த நாள்னு போட்டிருப்பேன். மீதி முந்நூறு நாள் ரெகுலராக நான் வீடியோ போட்டுனே தான் இருப்பேன். ஏதாச்சும் ஒன்று முக்கால்வாசி ஷார்ட்ஸ் தான் டெய்லி ஒன்று போட்டுருவேன். ஸ்டார்டிங்லலாம் பார்த்திங்கன்னா சினிமா சாங் வச்சு போட்டுன்னு இருந்தேன். இப்போல்லாம் வந்து கண்டென்ட்டாக கொஞ்சம் பேசி போடுறது அதெல்லாம். ஆனால் நம்ம வந்து எப்படி சொல்கிறது, நம்மளோட சேனலுக்கு வியூஸுன்னு பார்த்திங்கன்னா ரொம்பலாம் போகாது. இப்போ தான் இந்த கடைசியாக ஒரு கொஞ்சம் இந்த ஒரு மாதத்துல தான் கொஞ்சம் எல்லா வீடியோவும் ஒரு ஆயிரம் அடிக்கிறது மாதிரி இருந்தது. அதே மாதிரி ஸ்டார்டிங்லலாம் என்னை பொறுத்த வரைக்கும் நூறு அடிச்சிட்டாலே, நூறு வியூஸ் அடிச்சிட்டாலே எனக்கெல்லாம் செம்ம சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா அந்த டபுள் டிஜிட்லேருந்து ட்ரிபிள் டிஜிட்டுக்கு போனாலே அது ஒரு சந்தோஷம்தான். அது அதுக்கப்புறம் ஒரு ஒரு கட்டத்துக்கு மேலே இரநூறு அடிக்கிறது, முந்நூறு அடிக்கிறது, நானூறு, ஐநூறுன்ட்டு. இப்போது நிறைய சேனலில் சொல்லியிருப்பாங்கள்ல, ஒரே வீடியோ எனக்கு அது ஃபேம் கொடுத்துச்சு, ஃபேமுன்றதை விட வியூஸ் கொடுத்துச்சு அப்படின்லாம் எனக்கு எதுவுமே இல்லை. அது நம்ம எனக்கு அந்த மாதிரி வியூஸ் கொடுத்த வீடியோஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் மாட்டு பொங்கல் வீடியோ தான். நீங்கள் அதை செக் பண்ணி பார்த்தா தெரியும். ஃபார்ட்டி கே வியூஸு, அதுக்கப்புறம் twenty K, eighteen, six K அதெல்லாம். ஆனால் அப்போல்லாம் வந்து நான் கவனிக்கலை யூடியூப்பில் வியூஸ் இப்போ தான். நான் ஏன்னா நான் அதை வந்து அந்த ஸ்டோரேஜ் டிவைஸ் மாதிரி அதில் போட்டு விட்டு அதுக்கப்புறம் நான் பார்த்துக்கின்னு இருந்தேனே தவிர லைக்ஸ் போதா வியூஸ் போதா அதெல்லாம் தெரியாது. ஆனால் சப்ஸ்கிரைப் ஏறுறது மட்டும் தெரியும். ஏன்னா நமக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்ல, ஃபா சப்ஸ்கிரைப் you subscribe யூன்னு.
அதை வச்சு தெரியும். இருந்தாலும் அதெல்லாம் நான் அப்படியே தட்டி விட்ருவேன். அது அந்தளவுக்கு நமக்கு தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன் அப்போல்லாம் யூடியூபோட இதை பற்றி. இப்போ யோசிக்கிறேன், ச்சே ஃபார்ட்டி கே வியூஸ் போயிருக்குது, அந்த டைமில் நமக்கு எவ்வளோ வாட்ச் ஹவர்ஸ் வந்திருக்கும், அப்பயே மானிட்டைசேஷன் ஆன் ஆயிருக்குமா, அதெல்லாம் யோசிச்சிருக்கேன். ஆனால் அப்போ நான் இப்போ யோசிக்கிறேனே தவிர அப்போ இல்லை. இப்போ நம்ம போடுற வீடியோ எதுவும் அந்த அளவுக்குலாம் அப்படியே ரீச்லாம் கொடுக்கல. அப்படியே ஓரளவுக்கு அப்படியே போயினே இருக்குது. நம்மளும் அந்த அளவுக்கு ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாலாம் போடுறது இல்லைல்ல, சும்மா விலாக் மாதிரி தானே போடுறோம். அது வந்து நிறைய பேருக்கு பிடிக்காது. ஆனால் எனக்கு அந்த மாதிரி வீடியோஸ் தான் பிடிக்கும். எனக்கு எப்படி சொல்கிறது, இப்போ புறாவுக்கு புறாவோட அம்மை எப்படி க்யூர் பண்ணுறது, சளி எப்படி க்யூர் பண்ணுறதுன்றது இப்போ நமக்கு இப்போ எனக்கு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எனக்கு தெரியும் புறாவுக்கு அம்மைக்கு எப்படி க்ளியர் பண்ணுறது, சளிக்கு எப்படின்னு அப்படின்னு இன்னொருத்தவங்க அந்த வீடியோ போடுறாங்கன்னா நான் அதை போய் பார்க்க மாட்டேன். ஏன்னா எனக்கு எதான் தெரியும் ட்ரீட்மெண்ட்டுன்னு நான் அதை பார்க்க மாட்டேன். தெரியாதவங்களுக்கு மட்டும்தான் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எனக்கு. அதனால் இப்போ மற்றவங்களோட கூப் அப்டேட்டு யார் எத்தனை கூப் அப்டேட் போட்டாலும் நான் போய் பார்ப்பேன். ஏன்னா எனக்கு அது பிடிக்கும், என்ன அப்டேட் இருக்கும் அவங்க கூண்டில் அந்த மாதிரி அந்த மாதிரி வீடியோஸ் தான் நானுமே எதிர்பார்ப்பேன். அதே நாள் நானும் அதே மாதிரி வீடியோஸ் தான் போட்டிருக்கேனே. இந்த இன்ஃபர்மேட்டிவை தாண்டி ஒரு விலாக் மாதிரி தான் நானுமே போடுவேன். அதனால் அது மாதிரி போட்டனால அதை நிறைய பேருக்கு பிடிக்கல. ஒரு சிலவங்களுக்கு பிடிச்சவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்லணும்னு வந்தேன், அதுக்கப்புறம் என்னென்னா யூடியூப் சேனலு ஆரம்பத்தில் நான் ஆரம்பித்தது சும்மா ஸ்டோரேஜ் டிவைஸ்க்காக போட்டாலும், புறா வீடியோ போட ஆரம்பித்தது வந்து சரி சும்மா வாட்ஸ்அப்பில் போட ரீல்ஸில் போடுறத விட இதில் போட்டால் காசு வரும்னு சொல்கிறாங்களேன்ட்டு தான் நான் போட ஆரம்பித்தேன். காசுக்காக தான் போடுறேன் போடுறேனே ஓப்பனாக சொல்கிறேனே, காசுக்காக தான் போடுறேனே. ஆனால் அப்போல்லாம் ஆரம்பத்தில் நல்லா போட்டுன்னு இருந்தேன். சரி மானிட்டைசேஷன் ஆன் ஆயிடுச்சுன்னா காசு வந்துடும் அப்படின்ற நினப்பில் தான் இருந்தேன். அதுக்கப்புறமா நடுவில் நான் மற்ற சேனல்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுறேன்ல, மற்ற சேனல்னால் பெட்டு பெட் விளாகர் சேனல் இல்லாமல் இந்த கப்புள்ஸு அந்த மாதிரி மற்ற எல்லா ஜானர்லேயும் நான் சேனல் ஃபாலோ பண்ணுவேன். அப்போ சொல்லும் போது தான் ஒருத்தவங்க ஒரு ஒருத்தவங்க இல்லை, இப்போ ரெண்டு மூணு வீடியோஸில் பார்த்தேன். ஸ்டார்டிங்கில் ஒருத்தவங்க வீடியோவில் சொல்லும் போது ஆயிரம் வியூஸ் போச்சுன்னா நமக்கு பத்து ரூபா அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் சரின்ட்டு அப்போ நான் ஓரளவு சீரியஸாக எடுத்துக்கல, சரின்ட்டு விட்டேன். அப்புறம் ரெண்டு மூணு பேர் அதே மாதிரி சொல்லும் போது ஆறு ஆயிரம் வியூஸ் போச்சுன்னா பத்து ரூபாய் ஏறும் நம்ம காசுக்கு அப்படின்னாங்க. என்னது ஆயிரம் வியூஸ் போச்சுன்னா பத்து ரூபாய் ஏறுமான்னா நமக்கு ஆயிரம் வியூஸே போகாது. அப்படின்னும் போது நம்ம பத்து ரூபாய் எடுக்கிறதுக்கே எப்படி சொல்கிறது, ஆயிரம் வியூஸ் போகணுன்னா அஞ்சு வீடியோ போடணும். அப்படின்னா தான் நமக்கு ஆயிரம் வியூஸ் போகும். ஒரு வீடியோவுக்கு இரநூறு வியூஸு முந்நூறு வியூஸ் தான் மேக்ஸிமமே. அப்படின்னும் போது அஞ்சு வீடியோவுக்கு நமக்கு பத்து ரூபா வரும்னா நினச்சி பார்த்துக்கோங்க.
ரைட்ரா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் சரி மணி மைண்டடே இல்லை. மணி மைண்டட் இல்லைன்னா நான் எதுக்கு போடுறேனே தெரியாமல் தான் போட்டுன்னு இருந்தேன். அதுக்கப்புறம் இந்த லைக்ஸு வியூஸ்லாம் வரும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும், அது ஒரு மோட்டிவேஷனாட்டம் இருக்குமா. சரி அதுக்காக அப்படியே போட ஆரம்பித்தேன். அதுவும் இல்லாமல் நமக்கு அந்த மானிட்டைசேஷனில் யூடியூப் சேனல் வச்சுக்கிறவங்க தெரியும், அந்த ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸில் நமக்கு ஒரு ஒரு வீடு ஒரு ஒரு நாளுக்கு வாட்ச் ஹவர்ஸ் அப்டேட் ஆகும். அந்த வாட்ச் ஹவர்ஸ் எவ்வளோ அப்டேட் ஆகுது எவ்வளோ அப்டேட் ஆகுதுன்றதெல்லாம் பார்க்குறதுல அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் டெய்லியும். அது பார்த்திங்கன்னா ஒன்றரை மணிக்கு அப்டேட் ஆகும் மதியானத்தில். ஒன்றரை மணிக்கு நான் போய் அதை ரெஃபர் பண்ணி பார்ப்பேன், இன்றைக்கி இந்த ந இன்றைக்கி எத்தனை வாட்ச் ஹவர்ஸ் ஏறிக்குது ஏறிக்குதுன்னு. நமக்கு எந் எப்படி ஏறும்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு பத்துன்றது வந்து ஆயிரம் வியூஸ் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, பத்து ஏறும். மற்றபடி எனக்கு ரெண்டு ரெண்டா மூணு மூணா நாலு நாலாக தான் ஏறும். நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸுக்கு ரெண்டு ரெண்டா மூணு மூணா நாலு நாலாக ஏறிச்சுன்னா எத்தனை நாளைக்கு ஏறி இருக்கும்னு. இப்போ எனக்கு மானிட்டைசேஷன் ஆன் ஆச்சா இல்லையான்னு கேட்டிங்கன்னா இன்னும் எனக்கு மானிட்டைசேஷன் ஆன் ஆகலை. அது எப்போ ஆன் ஆகும்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இன்னும் எனக்கு இப்படியே வீடியோ போட்டிருந்தானா இன்னும் ஒரு ஒரு வருஷத்தில் ஆன் ஆகும் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா இப்போ போடுற வீடியோஸ் இப்போ ஒரு ஆயிரம் வியூஸ் அடிச்சதுன்னா ஒரு பத்து வாட்ச் ஹவர்ஸ், எத்தனை வீடியோஸுக்கு எனக்கு ஆயிரம் வியூஸ் அடிச்சுக்குதுன்னு பாருங்கள். அதே இல்லாமல் இப்போ நான் டியூரேஷன் வந்து இருபது நிமிஷம் போடுறேன்னு வச்சுக்கோங்க, அதில் ஆயிரம் வியூஸ் அடிச்சதுன்னா நல்ல வாட்ச் ஹவர்ஸ் வரும். நான் அதிகபட்சம் இப்போ போடுற வீடியோஸ்லாம் அஞ்சு நிமிஷம், அஞ்சு நிமிஷத்தில் ஆயிரம் வியூஸ் போச்சுன்னா எனக்கு பத்து வாட்ச் ஹவர்ஸ் தான் ஏறுது. அப்படிங்கும்போது பத்து பத்தா பத்து பத்தா பத்து பத்தா ஏறிச்சுன்னா நாலாயிரம் நான் என்றைக்கு அடிப்பேன்? இந்த ஜென்மத்துக்கு அடிக்க மாட்டேன். அதனால் இப்போ அந்த இதுவே விட்டு போச்சு, மணின்ற மைண்டடே விட்டு போச்சு. சரி எதனா கண்டென்ட் இருக்கும்போது அப்படியே போட்டுக்கினே வரலாம், சும்மா க்ரோ பண்ணிக்கினே போகலாம் அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு தான் இப்போ வந்தாச்சு. இதுதான் நான் யூடியூப் சேனல் வந்து ஆரம்பித்ததுக்கான காரணம். இந்த ஒன் இயர் வந்து நல்லா இருக்கும். எந் எந்த மாதிரி மொமெண்ட்ஸ் நல்லா இருக்கும்னா, இப்போ ஒரு சில வீடியோஸ் வந்து நல்லா வியூஸ் போகும், லைக்ஸ் போகும், அது நல்லாயிருக்கும். அதே மாதிரி கமெண்ட்ஸ் யாருன்னா நல்ல விதமாக பண்ணும்போது நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து மற்றவங்க இதில் கமெண்ட் பண்ணிப்போம், நம்ம இதில் ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணுவாங்க, அதுக்கு நம்ம லைக் போடுற இடத்துல இருப்போம்ல, அந்த யூடியூப் கமெண்ட் பக்கத்தில் நம்ம ஹார்ட் போடுற மாதிரி இருக்கும். அந்த இடத்துல நமக்கு நல்லாயிருக்கும் அதை பார்க்குறதுக்கு. அதே டைமு யாருன்னா கமெண்ட்டு பேட் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்கன்னா, பேடுன்னு இல்லை நெகட்டிவாக, நெகட்டிவ்னு கூட சொல்ல முடியாது, நம்ம இது மாதிரி தப்பு பண்ணியிருக்கோன்ட்டு அது திருத்தத்துக்கு சொல்லியிருந்தாங்கன்னா அந்த டைமில் ஒரு மாதிரி தான் இருக்கும். அதுவும் எனக்கு இப்போ அந்த கடைசியாக நாலஞ்சு வீடியோலாம் நிறைய அந்த மாதிரி வருது. ஒழுங்காக கூண்டு வைக்கல, மொதல் கூண்டை மாற்று, ஒழுங்காக புறாவலை, அப்புறம் புறாவை சொல்லக்கூடாது அப்படி இப்படின்ட்டு இப்போ நிறைய பேட் கமெண்ட்ஸ் பேட் கமெண்ட்ஸ் எல்லாம் அந்த மாதிரி கமெண்ட்ஸ் வருது. ஸ்டார்டிங்லலாம் வராது. அது மாதிரி போகுது. இப்போ என்ன இதுக்கப்புறம் இந்த சேனலில் என்ன மாதிரி வீடியோஸ் வரும்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரியாது. ரெகுலராக வீடியோ வரும்னாலும் தெரியாது. பார்ப்போம். விருப்பம் இருக்கிறவங்க அப்படியே ஸ்டே டியூனாகவே இருங்க. இல்லாதவங்க நம்ம எதுவும் சொல்ல முடியாதுல்ல. அதனால் போகுது. மானிட்டைசேஷன் எனக்கு இன்னும் ஆன் ஆகலை. அது எப்போ ஆன் ஆகணும்னு தெரியல.
நம்ம எந்த அளவுக்கு எஃபர்ட் போடுறோமோ அந்த அளவுக்கு தான் நமக்கு ரெகக்னிஷன் கிடைக்கும்ன்றது நான் நம்புகிறேன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ என் கூடவே சேனல் ஸ்டார்ட் பண்ணவங்களாம் இருப்பாங்க. என் கூட வேணால் இப்போ நான் இரநூறு சப்ஸ்கிரைபர் வச்சுக்கிறேன்னா நான் அந்த சேனல் பார்த்துருப்பேன், அதுவும் இரநூறுல இருந்திருக்கும். இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, நான் மானிட்டைசேஷன் வாங்கி ஒரு ஃபஸ்ட் பேமெண்ட் எடுத்துட்டேன் அப்படின்றாங்க. ஆனால் நானும் தான் ரெகுலராக வீடியோ போடுறேன், ஆனால் என்னால் எடுக்க முடில. அப்படின்னும் போது ஏதோ ஒரு விஷயம் அங்கேயும் இங்கேயும் இடிக்குதில்ல. கண்டென்ட்டு வேறு வேறு கண்டென்ட்டு. இப்போ நான் புறா போடுறேன், அவங்க கோழி போடுறாங்க. கோழி ரிலேட்டடு அந்த மாதிரி ஃபார்மாக ஓரளவு இன்டகிரேட்டடாக போடுறாங்க. அவங்க எந்த வீடியோ போட்டாலும் ரெண்டாயிரம் மூவாயிரம் வியூஸ் அடிக்குது. நான் எது போட்டாலும் இரநூறு முந்நூறு தான் வியூஸ் அடிக்குது. அப்படின்னும் போது அது இல்லாமல் அவங்களோட வீடியோகிராஃபிலாம் பார்த்தா நல்லாயிருக்கும். நிறைய மாண்டேஜ் சீன்லாம் எடுத்து கண்டென்ட்டு சொல்கிறதுக்கு நிறைய இருக்கும். நம்மள மாதிரி சும்மா சொந்த கதை சோக கதைலாம் அவங்க பேச மாட்டாங்க. அதனால் நிறைய பேருக்கு பிடிக்குதோ என்னவோ. அதே மாதிரி அவர் நிறைய இன்ஃபர்மேட்டிவாக சொல்லுவார். எப்படின்னா இப்போ ஒரு விஷயம்னா இதுக்கு என்ன பண்ணணும் அந்த மாதிரிலாம் சொல்லி போடுறதுனால ஒரு வேளை பிடிக்குமோனோ. நம்மள மாதிரி ஒரு விளாகாக சொந்த கதை சோக கதையாக இல்லாமல் அதில் ஏதாச்சும் ஒரு விஷயம் இன்ஃபர்மேட்டிவாக இருக்கணும்னு நிறைய பேர் எதிர்பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் தெரில. அவர் ம காசே எடுத்துட்டேன்னு சொன்னார். நம்ம காசுலாம் எடுக்க முடியாது. இப்போதைக்கு சப்ஸ்கிரைபர்ஸே ரெண்டாயிரத்தி நூறு அது ரிலேட்டடாக போகுது. ரெண்டாயிரத்தி நூறு அதுவே பரவாயில்ல. ஒரு வருஷத்துக்குள்ளே ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்தது, அது வரைக்கும் சந்தோஷம். ஏன்னா நான் இந்த நவம்பருக்குள்ளே ரெண்டாயிரமே நம்ம அடிக்க மாட்டோம் போல் அப்படின்னு தான் நினச்சேன். இந்த ரெண்டாயிரத்தி நூறில் இந்த கடைசி ஒரு இரநூறு முந்நூறு எந்த எந்த வீடியோவில் வந்ததுன்னா, நம்ம பாம்பு இருக்குதுல்ல, நம்ம நாகராஜா, அவர் வந்து புறாவை சாவடிச்சு போட்டார், புறா வளர்க்க முடியாத அளவுக்கு பண்ணிட்டாரா இருந்தாலும் யூடியூபுக்கு ஒரு நல்ல கண்டென்ட்டாக கொடுத்துட்டாரு. எப்படின்னா அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் வியூஸ் போச்சு. ஆறாயிரம் வியூஸு ஒரு நூறு சப்ஸ்கிரைபர் மேலே அந்த வீடியோ எனக்கு எடுத்து கொடுத்தது. அதனால் ஏதோ நல்லது பண்ணார், ஒரு விதத்தில் கெட்டது பண்ணிட்டு போயிட்டார். யூடியூப்பே ஓட முடியாத அளவுக்கு பண்ணிட்டாரு. சரி, நான் போகும்போது கடைசியாக கொஞ்சம் யூடியூப்பை ஏற்றி விட்டு போகிறேன் உனக்குன்ற மாதிரி ஒரு ஆறாயிரம் வியூஸு ஒரு நூறு சப்ஸ்கிரைபர் அந்த வீடியோவில் வந்துச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு வீடியோ எது நமக்கு புறா கண்டென்ட்டில் தூக்கி கொடுத்ததுன்னா, சிக்கு அப்டேட்டுன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது எதாச்சும் போட்டேன். அது எப்படி அது இப்போ பார்த்தீங்கன்னா டென் கே வியூஸ் மேலே போகுது. அதில் எனக்கு நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துருவீங்க அந்த வீடியோ பார்த்துட்டு. மீதி எல்லா வீடியோவும் ஓரளவுக்கு ஓகே, அப்படியே அப்படியே மாறி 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 போகுது. ஓகே, பரவாயில்ல, நம்ம போடுற எஃபர்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் வரும்ன்றது தான் நான் கற்றுக்கிறது. அதே மாதிரி எந்த அளவுக்கு குவாலிட்டியாக போடுறோன்ட்டு. நான் எடிட்டிங்லாம் ஒன்றுமே பண்ண மாட்டேன். வீடியோ எடுப்பேன், அப்படியே வாய்ஸ் ஓவர் கொடுப்பேன், அவ்வளோதான். மற்றபடி எனக்கு தெரிஞ்ச எடிட்டிங்லாம் ஒன்றுமே இல்லை. வீடியோ எடுக்கும் போதே நான் என்னென்ன கட்டு கட் பண்ணி கட் பண்ணி தான் எடுப்பேன். இதுக்கப்புறம் தேவையில்லாத சீன்லாம் அப்பயே நான் கட் பண்ணி கட் பண்ணி தான் எடுப்பேன். அதனால் அதுக்கப்புறம் நான் உட்காந்து எடிட்டிங்லாம் பண்ண மாட்டேன். இது அவ்வளோதான் எனக்கு தெரிஞ்சு நான் சொல்லணும்னு நினச்சது இதுதான். இதை எத்தனை பேர் இதெல்லாம் உட்காந்து கேட்குறீங்கன்னு தெரில.
நான் ஏன் அப்புறம் உட்காந்து இதை வீடியோ போடணும்னு தெரியல. சும்மா ஒரு மெமரியாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக தான். இதுக்கப்புறம் இந்த சேனலில் எந்த மாதிரி வீடியோ வரும்ன்றதை பார்ப்போம். வேறு ஏதாச்சும் சொல்லணுன்னா யோசிச்சுட்டு சொல்கிறேன், இருங்க. இதுக்கப்புறம் இந்த சேனலில் புறா வீடியோஸ் வருமானு கேட்டிங்கன்னா டவுட்டு தான். ஏன்னா நான் புறாவெல்லாம் கொடுத்துடலான்னு தான் இருக்கிறேன். அது கேஜ் அடிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன் டெரஸில், மாடியில். அது வந்து இப்போ என்னால் முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா வீட்டில் சப்போர்ட்டு கிடையாது, வீட்லேயும் சப்போர்ட் கிடையாது. இப்போ யாரும் வேணாம், பாம்பு வந்துச்சு வேணாம் கொடுத்துரு கொடுத்துரு கொடுத்துருன்றாங்க. முன்னையும் வீட்லையாச்சும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்க, எதனா கேட்டால் செஞ்சு கொடுப்பாங்க. இப்போ பாம்பு வந்ததுலேருந்து அவங்களும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் இல்லாமல் பூனை வந்து இப்போ நான் இப்போ ரெகுலராக வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும், நம்ம வே மொதல் வேறு ஊர் வேறு வீட்டில் இருந்தோம், இப்போ வேறு இடத்துல இருக்கோன்னு. அப்போ நம்ம அங்கே டெரஸில் நமக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, பூனை இருக்கும். ஆனால் பூனை இருந்தாலும் அது அந்தளவுக்கு வராது புறாவை திறந்து விட்ற டைமில். அதனால பிரச்சனை இல்லாமல் இருந்தது. இப்போ இங்கே இப்போ புது வீட்டில் வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் பூனை இருந்துக்கினே இருக்குது. ஏன்னா பக்கத்து வீட்டில் அவங்க வீட்டில் பூனை வளர்க்குறாங்க, இந்தாண்ட பக்கம் வீட்லேயுமே பூனை வளர்க்குறாங்க. ரெண்டு பேர் வீட்லேயும் ஏன் வளர்க்குறாங்கன்னா, இப்போ இது கிராமன்றதுனால எலி பிரச்சனை நிறைய இருக்கும், அதனால் அவங்க பூனை வளர்க்குறாங்க எல்லார் வீட்லேயும். அப்படின்னும் போது இப்போ நான் மாடியில் டெம்பரரியாக கூண்டு அடிக்கணும்னா அடிக்கலாம். ஆனால் அந்த கூண்டு அடிச்சுட்டு இப்போ நான் உக்காந்துருப்ப உக்காந்துருப்பேன் பார்த்தீங்களா, புறாவை திறந்து விட்டு ரெண்டு மணி நேரம் உட்காந்துருப்பேன் பாருங்கள், புறாவை திறந்து விட்டு போகிற வரைக்கும். அதே மாதிரி தான் நான் மறுபடியும் உட்காந்துருக்கிற மாதிரி இருக்கும். இன்னும் எவ்வளோ நாளைக்கு அப்படியே புறாவுக்காகவே உக்காந்துக்கினே இருந்தால் மற்ற வேலை எனக்கு நிறைய கொஞ்சம் இதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்து என்னால் பார்த்துக்க முடியாது. அப்படின்னும் போது நான் புறா கேஜை வந்து ப்ராப்பராக செட் பண்ணால் மட்டும்தான் புறா வளர்க்க முடியும். ப்ராப்பராக எப்படின்னா, ஒன்று நான் செட் பண்ணுற கேஜ் வந்து புறா பூனைக்கிட்டேருந்து தப்பிக்கிற மாதிரி இருக்கணும். அப்படின்னும் போது நம்ம செவுரு வச்சு ஷெட்டு மாதிரி இறக்கி போட்டால் மட்டும்தான் பூனை வந்து போ முடியாத மாதிரி. அப்படியே இருந்தாலுமே சுற்றி பூனை இருக்குதுன்னும் போது புறா வந்து பூனைக்கு கலைஞ்சதுன்னா நம்ம கூண்டில் தங்காது. அப்படின்னு அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. இப்போ பூனையை பிடிக்கணும் கொல்லணுன்னும் போது அது எனக்கு அந்த அளவு ஈடுபாடு இல்லை. ஏன்னா இப்போ நான் புறா வளர்க்குற மாதிரி தான் அவங்களாம் பூனை வளர்க்குறாங்க. இப்போ என் புறாவை யாருன்னா பிடிக்கிறாங்க இல்லை யாருன்னா வளர்க்கக்கூடாதுன்னா நான் கேட்க மாட்டேன், ஏன் இஷ்டம். அது மாதிரி தானே அவங்களும் அவங்க பூனை வளர்க்குறாங்க போது நான் புறா வளர்க்குறேன், நீங்கள் பூனை வளர்க்கக்கூடாதுன்னா அது எப்படி இருக்கும் சொல்லுங்கள். அதனால் அதுக்கு இப்பயே இதுக்கப்புறமே ஃப்யூச்சரில் நான் புறா வளர்க்கணுன்னா காலனி ப்ரீடிங் மாதிரி ஷெட்டு அப்படியே எப்படி சொல்கிறது, செவுரு அடித்து ரூம் மாதிரி போட்டு அப்படியே ரூமுக்குள்ளேயே வளர்க்குற மாதிரி கேஜ் ப்ரீடிங். இப்போ நிறைய பேர் வளர்க்குறாங்களே கேஜ் ப்ரீடிங்கில் ஃபேன்சி அந்த மாதிரி தான் வளர்க்கணும். அதுக்கு வந்து எவ்வளோ நம்ம செலவு பண்ணணுன்றது இருக்குது. அதனால் இப்போதைக்கு அதெல்லாம் முடியாது. அதனால் நான் புறா கொடுத்துடலான்னு தான் இருக்கேன். அதனால் புறா வீடியோஸ் இதுக்கப்புறம் வருமானா கேள்விக்குறி தான். ஏன்னா இன்ஸ்டாலே நான் ஒரு அக்கௌண்ட் வச்சுருக்கேன் ஜிபி பீஜன்ஸ்னு. அதுலேயே என்னால் எதுவுமே போட முடியல. ஏன்னா இப்போ இருக்குது நம்மக்கிட்ட புறா, அந்த மீதி புறா. ஆனால் நான் திறந்து விட்றது கிடையாது. ஏன்னா திறந்து விட்டேன்னு வச்சுக்கோங்களேன் அடைய மாட்டேங்குது. அது இந்த கேஜில் அடைய மாட்டேங்குது. அது இல்லாமல் பூனை, நான் சொன்ன மாதிரி பூனை இருந்துக்கினே இருக்குது. அதனால் அதை பூ திறந்து விட்டு அடையவும் மாட்டேங்குது. பூனையும் பக்கத்துலேயே இருக்குது. பூனையும் துரத்திக்கின்னு எதுக்கு நமக்கு அந்த வேலைன்ட்டு நான் திறக்கிறதே இல்லை. அதனால் கூண்டுள்ளே இருக்குது. அதனால் இன்ஸ்டாக்கு எதுவும் ரீல்ஸ் மாதிரி போட முடிய மாட்டேங்குது, யூடியூபுக்கு எதுவும் போட முடிய மாட்டேங்குது. இன்ஸ்டாலையாச்சும் மற்றவங்க இன்வைட் பண்ணுறாங்க கொலாபரேஷனுக்கு, அப்படியே கொலாபரேஷன் கொடுத்து கொடுத்து நான் சேனல் எப்படியோ சி ஃபாலோ அந்த அக்கௌண்ட் எப்படியோ ரன் பண்ணின்னு வரேன். யூடியூப்பில் நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? மற்றவங்க வீடியோஸை போட முடியுமா? நம்ம வீடியோஸ் மட்டும் தான் போட முடியும். நம்மக்கிட்ட தான் எந்த வீடியோஸும் இல்லைன்னும் போது அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே ஹோல்டில் இருக்குது. சரி, இதுதான் புறா வீடியோ அடுத்து வருமானு கேட்டிங்கன்னா இல்லை. அதுக்காக அதுக்காக அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போகிறீங்கன்னா அது உங்கள் விருப்பம் தான், நான் ஒன்றும் சொல்ல முடியாதுல்ல. ஏன்னா புறா வீடியோ பார்க்கணுன்ட்டு தான் சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க இதில் இருக்கிற எல்லாருமே. இப்போ ரெண்டாயிரத்தி இரநூறு சப்ஸ்கிரைபர்ஸில் ரெண்டாயிரத்தி நூறு பேர் புறா வீடியோக்காக, மீதி நூறு பேர் வேணால் ரேண்டமாக நான் போடுற மாடு வீடியோவுக்கு இல்லை திருவிழா வீடியோவுக்கு, ஆனால் ஆரம்பத்தில் வந்த சப்ஸ்கிரைபர்ஸாக இருப்பீங்க. அவங்களாம் என் சேனல் கண்டிப்பாக பார்க்க மாட்டாங்க. ஆ ஆரம்பத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க யாருமே. ஏன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எத்தனையோ வருஷம் கழிச்சு தானே வீடியோ போட ஆரம்பிச்சேனே, அதனால் அவங்களுக்குலாம் காமிக்காது. சொல்கிறேன், இதுக்கப்புறம் வந்து எந்த மாதிரி வீடியோ வரும்னு தெரில. அந்த மாதிரி வீடியோ வர்றது பிடிச்சிருந்தா பாருங்கள். இல்லை இதுக்கப்புறம் வர வேண்டிய சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் இப்போ இதுக்கப்புறம் நான் வீடியோ போட ஆரம்பித்து அதுலேருந்து வரவங்க இந்த வீடியோவை பார்க்குறீங்கன்னா தெரில. இதெல்லாம் ரொம்ப ஓவராக பேசுகிறோம்ல, எப்படி சொல்கிறது, அதுக்கப்புறம் யார் வருவானே தெரில. அவங்க வந்து பழைய வீடியோலாம் வேறு உக்காந்து பார்க்குறாங்களான்ற மாதிரி தான். சரி, இது ஒரு விஷயம். அப்புறம் வேறு என்ன சொல்லணும்னு நினச்சேன், நமக்கு ஒன்றும் மானிட்டைசேஷன் ஆகலை, ஆன் ஆகலை. அப்புறம் நான் இந்த வீடியோ வந்து இந்த நம் அப்படியே இப்போ எப்படி சொல்கிறது, புறாவை திறந்து விடலன்னும் போது அப்படியே அந்த யூடியூப் மைண்டும் போயிடுச்சு, எல்லா மைண்டும் போயிடுச்சு. ஆனால் சரி, நவம்பரே முடிய போகுது. நான் இன்றைக்கி வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நவம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ்ன்னு நினைக்கிறேன். நவம்பரே முடிய போகுது. சரி, அதுக்குள்ளேயாச்சும் இந்த வீடியோ போட்டுருவோம், இல்லைன்னா அது நல்லா இருக்காது அப்படின்ட்டு தான் இது போடுறேனே. நவம்பர் முடியறதுக்கு முன்னாடி எப்படின்னா போட்டுடணும் அப்படின்ட்டு. இது இப்போது கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தாலும் ஒரு கொஞ்ச நாள் கழித்து பார்த்தா இப்படிலாம் இருந்தது அந்த டைமு, இப்படிலாம் இருக்கணும்னு ஒரு யோசனை வரும்ல. அதனால் வேறு என்ன, பிடிக்கிறவங்க தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், இல்லைனாலும் ஓகே தான். இதுதான் இந்த வீடியோ. இதுக்கப்புறம் ரொம்ப இருபது நிமிஷம் ஆகிப்போச்சு. இருபது நிமிஷம் இன்னும் கதை சொல்லணுன்னா சொந்த கதை சோ கதை சொல்லலாம். ஆனால் என்னால் யூடியூப்பில் அப்லோட் பண்ண முடியாது. இந்த இருபது நிமிஷம் வீடியோவே என்றைக்கு அப்லோட் ஆகி தீரும்னு தெரில. அதனால் இதோட நிறுத்திக்கலாம். எத்தனை பேர் ஓட்டி ஓட்டி பார்த்தீங்கன்னு தெரில, எத்தனை பேர் ஃபஸ்ட்டோட போயிட்டாங்கன்னு தெரில.
என் அண்ணா ஒருத்தவங்க இது வரைக்கும் வந்தீங்கன்னா லைக்கு போட்டு விட்ருங்க. எத்தனை லைக் வருதுன்றதை பார்த்துட்டு எத்தனை பேர் கடைசி வரைக்கும் பார்த்துக்கிறாங்கன்ட்டு நான் நினச்சிக்கிறேன். சரி, அவ்வளோதான் இந்த வீடியோ. Thank you. ஒரு வருஷமாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.